அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, பாதயாத்திரை செல்வதால் பலன் கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது அது ஒரு மூட நம்பிக்கையா, எதன் அடிப்படையில் மக்கள் அதை பின்பற்றுறாங்க, அதற்கான காரணம் என்ன, அது எதன் அடிப்படையில் அதற்கான பலன் அவர்களை வந்து சேருகிறது அல்லது சேரவில்லையா அப்படிங்கிறதை பற்றின தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தைப்பூச திருநாளில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியை நோக்கி 2 நாள் 3 நாள் பாத யாத்திரையாக நடந்து சென்று முருகனை வழிபட்டார்கள். இப்படி பாத யாத்திரை நடந்து செல்லும் போது காலில் செருப்பு இல்லாமல் வலியோட, ஏற்கனவே முட்டி வலி பாத வலி இருந்தவங்க கூட இருந்தாலும் அந்த வலியை பொருட்படுத்தாமல் நடந்து சென்று அந்த பாத யாத்திரை நிறைவு செய்தார்கள். இதை வருஷ வருஷம் போகிறவங்களும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது என்னன்றால், நாம் கும்பிடக்கூடிய கடவுள் நம்மளை நடந்து வர சொன்னாரா, அல்லது ஏன் நேரடியாக பஸ்ஸில் வந்து இறங்கினாலோ அல்லது விஞ்சில் போய் இறங்கினாலோ நீங்கள் விஞ்சில் வந்திருக்கீங்க உங்களுக்கு நான் வரம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரா, அல்லது மறுக்கிறாரா, எதற்காக இதை செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக அதில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன, எதனால் பின்பற்றுகிறார்கள் அப்படிங்கிறதை பற்றிய தகவலையும் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். திருக்குறளை திருவள்ளுவர் எழுதும் பொழுது கடவுளுங்கிற ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். அதில் கடவுள் அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ளே கடந்து தனக்குள்ளே உள்ளே பார்த்தால் தனக்குள்ளே இறைவன் இருக்கிறார், வெளியில் எங்கும் தேட வேண்டாம் அப்படிங்கிறனுடைய தத்துவம் தான் கடவுள். உள்கட கடவுள். நமக்குள்ளே உள்ளே கடந்து பார்க்கும் பொழுது இறைவன் நமக்குள்ளே தெரிகிறார் அப்படிங்கிறது தான் அதனுடைய தத்துவமாக இருக்கும் பொழுது, உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் அப்படின்னு திருமூலர் சொல்லிக்கிறார். உள்ளம் பெரும் கோயில், நம்முடைய மனம்தான் கோயில், உடம்பு தான் ஆலயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்படி எல்லாருமே உடம்பையும் மனதையும் பக்குவப்படும் போது இறைவனை நீ காணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எல்லா வகையிலையுமே நமக்குள்ளேயே தெய்வங்களும், நமக்குள்ளேயே இறை தத்துவமும், நமக்குள்ளேயே பிரபஞ்சமும், நமக்குள்ளேயே நவகிரகங்களும், நமக்குள்ளேயே பஞ்சபூதங்களும் எல்லாமே நமக்குள்ளேயே அடக்கமுங்கிறது தானே எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அனைவருமே அதை செய்து இது உண்மையா பொய்யா என்று பார்த்து எல்லாரும் இறைவனை அடைந்து விடலாமே. பூமியில பிறந்த அனைத்து மனிதர்களுக்கும் இது சாத்தியமானு கேட்டால் சாத்தியமில்லை. இது ஒரு உண்மை, ஆனால் இந்த உண்மை அனைவருக்கும் சாத்தியமில்லை. இது 100ல் ஒருவருக்கு சாத்தியமாக இருக்கிறது. அப்போ மீதி அறியாமையில் இருக்கக்கூடிய கஷ்டத்து நஷ்டங்களில் ஈடுபட்டு பிறவி பயனை அறுக்காமல் மீண்டும் மீண்டும் பிறந்து கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அனைவரும் பெரும்பான்மையான மனிதர்கள் அதுக்குள்ளதான் இருப்பாங்க. இப்போ இவர்களுக்கு என்ன வழி அப்படின்னு உருவாக்கப்பட்ட விதிமுறைகளில் ஒன்றுதான் இது போன்ற சடங்குகளும் சம்பிரதாயங்களும். இதில் என்ன சூட்சுமம் அடங்கியிருக்கிறது அப்படின்னா, இறைவன் என்றைக்குமே கருணையற்றவர் கிடையாது. நம்மை நாமே துன்புறுத்தினால் அதை கண்டு மனம் இலங்கி நமக்கு வரம் கொடுப்பார், நம்மை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற விஷயம் அல்ல இது. என்ன காரணம் என்றால், இறைவன் கருணையானவர், அவர் எப்போதும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். நம்மை வருத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவரை வருத்த வேண்டிய அவசியம் இங்கே எங்கே என்ன வந்தது? அவர் தர வேண்டியது அனைத்து உயிர்களுக்கும் பொதுவாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது சூரிய ஒளியாக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், எதுவானாலும் எல்லாமே பொதுவாகவும் இலவசமாகவும் இறைவன் கொடுத்து விடுகிறார். இந்த பிரபஞ்ச விதியை நம்ம பார்க்கணும். பிரபஞ்ச விதி எப்படின்னா, ஒன்று கொடுக்குறது இன்னொன்று வாங்குறது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பிரபஞ்ச விதி அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது ரேடியோ அலைகள் கொடுத்து கொண்டே இருக்கும். அதை நம்ம வாங்குறது யாருக்கிட்ட அந்த ரேடியோ இருக்குதோ, யாருக்கிட்ட அந்த டியூனிங் கெப்பாசிட்டி இருக்குதோ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அதை ரிசீவ் பண்ணிக்குவாங்க. ஆனால் கொடுப்பது அனைவருக்கும் பொதுவானது. டிவியில் ஒரு ரிசீவர்னு ஒன்று வச்சுருப்போம். வெளியிருந்து சேட்டலைட்லேருந்து அதுக்கான ஆற்றல், அதற்கான அலைவரிசை வந்து கொண்டே இருக்கும். இங்கே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரிசீவர் சரியில்லைன்னா நம்ம வீட்டில் டிவி எடுக்காது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் காற்று நிறைய இருக்கிறது. ஆனால் என்னால் இவ்வளோதான் இழுக்க முடியுது, இதுக்கு மேலே என்னால் இழுக்க முடியலை. இதற்கு காரணம் காற்றல்ல, இதற்கு காரணம் நான் தான். என்னால் இவ்வளோதான் இழுக்க முடியுங்கிறக்கூடிய நிலைமை தான் இதுக்கு காரணம். அப்போ காற்று எவ்வளோ வேணாலும் இழுத்துக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அது தரப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னால் இவ்வளோ தான் இழுக்க முடியுது. ஆனால் இதே ஒரு ஆஸ்துமா பேஷண்ட்டால் இதை விட குறைவான அளவு தான் அவங்களால் இழுக்க முடியுது. அப்போ அந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, தனக்குள் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியே இருக்கக்கூடிய அந்த நல்ல காற்றை சுவாசிக்க விடாமல் தடுக்குதுங்கிறத அதனோட அர்த்தமாக இருக்குது. அப்போ அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அவர் ஏதாவது சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. சில உணவு பத்தியங்களையும், கசப்பான மருந்து மூலிகைகளையும், உணவு கட்டுப்பாடுகளையும், வாழ்வியல் முறை, மூச்சு பயிற்சி, இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் செய்யும் பொழுது அதிலிருந்து அவர் வெளியே வந்துடுறார். அப்போது இதற்காக அவர் சில சிரமங்களை தன்னைத்தானே செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா? இது எதற்காக என்றால், வெளியிலிருந்து வரக்கூடிய அளவற்ற காற்றை தன்னால் இழுக்க முடியவில்லை, அதற்காக சில தன்னைத்தானே சில கஷ்டங்களை உருவாக்கி கொண்டு அதிலிருந்து விடுபட்டு அதை இழுத்துக் கொள்கிறார். இதே விஷயம்தான் இங்கேயும் நடக்கிறது. இது உடலுக்கானது, அது கர்மத்திற்கானது. ஒரு கர்மா என்பது எப்படி ஒருத்தருக்கு வரும்? அது மனதில் அளவில் துன்பப்படுத்தும், உடலளவில் வேதனைப்படுத்தும், காயப்படுத்தும். இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுதுதான் அந்த கர்மாவானது குறைய ஆரம்பிக்கும். அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ பாவங்களுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம், கர்மங்களுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி எனும்போது தீவினைகளினுடைய தொடர்பானது நம்மை மனதின் வழியாகவும் உடலின் வழியாக வருத்த தயாராக இருக்கும். இந்த தடைதான் அந்த இரையாற்றல் நம்மிடம் வந்து சேர்க்காமல் தடுத்து கொண்டிருக்கும். அப்படி எனும்போது அதை நாமே அனுபவித்து கழிக்கும் ஒரு முறைதான் இந்த பாதயாத்திரை போகிறதும், இந்த தீமிதித்தல், அங்க பிரதர்சனம் செய்தல், இது எல்லாமே அதன் அடிப்படையில் தன்னைத்தானே வருத்தி கொள்ளும் பொழுது அந்த வினையானது கழிகிறது. நாம் அதை உடல் அளவிலும் மனதளவிலும் பொருளாதார அளவிலும் அதற்கான இழப்புகளை சந்திக்கும் பொழுது அந்த வினையானது, நம்மால் உருவான தடையானது நாமே நீக்கிக் கொள்கிறோம். அது நம்மை வந்து சேர எவ்வித தடையுமின்றி இந்த ஒரு வழிமுறை மக்களுக்கு உதவுகிறது. இறைவன் கருணையானவர் தான். ஆனால் நான் பாவியாகிவிட்டேன். நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமல் செய்த வினைகளை நானே அனுபவித்து கழித்துக் கொள்கிறேன். என்னை நோக்கி வரவேண்டிய நல்ல விஷயங்களை என் வினைகளை என்னை தடுத்து கொண்டிருப்பதால் அதை நானே என் உடலின் வழியாக மனதின் வழியாக அனுபவித்து கழித்துக் கொள்கிறேன் என்பதுதான் அதற்கான விதியாக இருக்கிறது. அதற்கான செயலாகத்தான் இது இருக்கிறது.